Check check. Hi friends, வாங்க நம்ம தெனாலிராமன் பார்ட் 6 பார்க்கலாம். அம்மா அம்மா எழுந்திருமா, ஏம்மா இவ்வளவு நேரம் தூங்குற?
கவிமா, மணி 4 தாம்மா ஆகுது, ஏன் இவ்வளவு சீக்கிரம் எழுப்புற? போய் படு, அம்மாவோட 6 மணிக்கு எழுப்பி விடுறேன்.
6 மணிக்கு எழுப்ப போறியா? 7 மணிக்கெல்லாம் வேன் வந்துருமேம்மா, நான் எப்படி கவிதை ரெடி பண்றது?
கவிதையா? நான் என்ன லஞ்ச் செய்யறதுன்னு யோசிப்பேனா, இல்ல கவிதை ரெடி பண்றதை பத்தி யோசிப்பேனா?
அம்மா கவிதை நான் எழுதிக்கிறேம்மா, நீ கரெக்ஷன் மட்டும் பண்ண, ஓகேவா?
சரி, உனக்கு என்ன லஞ்ச் வேணும்?
அம்மா பிரிஞ்சு செஞ்சு தரியாமா?
இதேதான் கேட்ப நீ. போ, அதுக்கெல்லாம் லேட் ஆகும். நான் வேணா ரச சாதம் செஞ்சு வைக்கிறேன்.
அம்மா எனக்கு பிரிஞ்சு தான் வேணும்.
சரிம்மா, நான் எதனா செய்யறேன், நீ கவிதை ரெடி பண்ணு.
சரிம்மா. என்ன எழுதுறது? அது எழுதுவோம். அம்மா வாமா, நான் எழுதிட்டேன்.
என்ன எழுதிட்டியா கவி?
எழுதிட்டேம்மா, பாரேன்.
எங்க காமி? ஏ நல்லா எழுதிருக்கியே, ஒரு மிஸ்டேக் கூட இல்ல. நீ தான் ஜெயிக்க போற, நீ வேணா பாரு.
தேங்க்ஸ்மா.
ஓகே, சீக்கிரம் கிளம்பு, டைம் ஆயிடுச்சு பேர், மணி 6 ஆயிடுச்சு.
சரிம்மா சரிம்மா, நான் போய் குளிச்சுட்டு வந்துடுறேன்.
சீக்கிரம் போ. கவிதையெல்லாம் நல்லா எழுதியிருக்கா. அதுல வர லைன்ஸை பார்க்கும்போது தான் மனசுக்கு ரொம்ப வருத்தமா இருக்கு. ச்சே.
கவி, என் EVS note பாத்தியா?
டேய் பேக்ல தாண்டா இருக்கு.
என் பென்சிலை காணோம்.
அதுவும் பேக்ல தாண்டா இருக்கு.
நான் எல்லா ஹோம்ஒர்க்கும் முடிச்சேனா தெரியலையே. என் டைரியை செக் பண்ணியா கவி அக்கா?
செக் பண்ண எல்லாத்தையும் முடிச்சிட்டேப்பா. வாப்பா போலாம் நம்ம.
டைரியில அம்மா கிட்ட சைன் வாங்கலையே. அம்மா அம்மா.
என்னடா மாஸ்க மறந்துட்டீங்க பார். லஞ்ச் பேக் வாட்டர் கேன்ல எடுத்துக்கிட்டீங்களா? நாங்க மாஸ்க் எடுத்துக்கோங்க.
தேங்க்ஸ்மா.
நான் டைரியில சைன் பண்ணிட்டேன். வேன் வந்திருக்கு போது, சீக்கிரம் வாங்க போலாம்.
சரிம்மா.
சல்லக்கிளி பாய். தம்பி தங்கச்சிய பத்திரமா அழைச்சிட்டு போ.
அம்மா என்ன அந்த மாதிரி சொல்லாதம்மா.
ஏமா?
கிளி கிளின்ற ஏற்கனவே வெளியவே போக விடாம பெண் குழந்தை வெளியே போக கூடாதுன்ற, இப்போ கிளி கிளின்ட்டேன்னா என்ன கூண்டுல தான் அடைச்சு வைப்பீங்க போல இருக்கு.
<laughs> சரிம்மா, நான் இனிமே அப்படி கூட மாட்டேன். சீக்கிரம் கிளம்புங்க, வேன் வந்திருக்க போகுது.
சரி பாய்மா.
பாய்.
ஏய், மஞ்சள் கலர்ல வண்டி வருது, அதான் நம்ம வேன் போல.
டேய், அது வேன் இல்ல காரு. அமைதியா நில்றா, சும்மா வெறுப்பேத்திக்கிட்டு. இதோ வந்துச்சு பார் van. Beam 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 beam.
Hi uncle, happy morning.
Good morning டா தம்பி.
என்ன அங்கிள் தினமும் லேட்டா வரீங்க? இன்னைக்காச்சும் பிரேயருக்கு முன்னாடி கூட்டின்னு போய் விடுங்க.
சரிடா தம்பி, டிராபிக் டா, அதனால தான்டா லேட்டு.
காலையில எப்படி அங்கிள் டிராபிக் இருக்கும்? நீங்க நல்லா தூங்கி எந்திரிச்சிட்டு வரீங்களே.
அப்படிலாம் இல்லடா, போய் உட்கார்றா டேய்.
சரி அங்கிள்.
வாங்க வாங்க, கவி அக்கா என் பக்கத்துல வாங்க.
ஏ சீக்கிரம் போங்க, முன்னாடி சீட்ல போய் உட்காருவோம். கவி அக்கா ரொம்ப மெதுவா பேசுறாங்க, நம்ம காதுக்கே கேட்காது. சைலன்ஸ் ஸ்டூடெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு நடக்கிற இந்த ப்ரோக்ராம்ல இன்றைய சூழ்நிலையில் பெண் குழந்தைகள் நிலை எப்படி இருக்குன்னு பத்தி தான் நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் நம்மளுக்காக பேச்சு போட்டி, ஒரு ஸ்பீச் மாதிரி, அப்புறம் ஒரு நாடகமா நம்மளுக்காக நடிச்சு காட்ட போறாங்க. எல்லாரும் கிளாப் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் வரப்போறது நம்மளோட 8th standard D Kavi Bharathi.
வணக்கம், நான் டி கவி பாரதி. நான் 8ஆம் வகுப்பு படிக்கிறேன். இன்றைய பெண் குழந்தைகளின் சூழ்நிலை. இன்றைய பெண் குழந்தை நாளைய பெண் பிரம்மாக்கள். பூ உலகில் பூத்துக் குலுங்கும் புன்னகை அரசி நாங்கள். பூமி தாயின் மறு உருவம் நாங்கள். திருவிழா, பொழுதுபோக்கு, கலை நிகழ்ச்சி, விளம்பரங்கள் அனைத்திலும் முக்கிய பங்களிக்கும் நாங்கள். அழகின் மறு உருவம் நாங்கள். அனைத்து உறவுகளையும் ஆணிவேர் நாங்கள். அன்பின் அடைக்கலம் நாங்கள். எங்களை சுதந்திரமாக விளையாட விடுங்கள். வீதியில் கூட வேண்டாம், வீட்டு வாசலில் போதும். கொரோனா வைரஸ் அழிந்துவிடும் விரைவில். ஆனால் இந்த கொடூர வைரஸ் பெண் குழந்தைகளை அச்சுறுத்தும் இந்த கொடூர வைரஸ் அழிவது எப்போது? உங்களையும் ஈன்றது எம் பெண் குலம்தானே. ஏன் இப்படி? ச்சே! நன்றி, வணக்கம். இந்த பாப்பா சொன்ன கவிதையில இருந்து நீங்க என்ன புரிஞ்சுக்கிட்டீங்க?
இந்த அக்கா என்ன தெரியுமா சொன்னாங்க மிஸ்? எங்க அம்மா எங்களை வெளியே விளையாட விட பயப்படுறாங்கல்ல, அதை பத்தி தான் சொல்லிக்கிறாங்க. நாங்க சுதந்திரமா விளையாடணும்னு சொல்லிருக்காங்க அந்த அக்கா. அடுத்து வேற யாரு?
நெக்ஸ்ட் வர்றது ஆஷினி.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் ஆஷினி. பெண் குழந்தைகள் யார் யார்? பாரதியார். அவரும் எவ்வளவோ முயற்சி செய்து பார்த்தார். பெண் அடிமை, பெண் கல்வி, வரதட்சணை போன்ற எளிய செயல்களுக்கு குரல் கொடுத்தார். இன்றும் திருந்தவும் இல்லை, மாறவும் இல்லை எம் சமூகம் தான். பெண்களாகிய நாங்கள் தூங்கி எழுந்திருக்கிற நேரம் கூட மற்றவங்க சொல்ல நேரம் தான். நாங்க போடுற துணி கூட மற்றவங்க சொல்ற மாதிரிதான். அப்படியோ நாங்க போட்டா கூட அதுக்கு ஒரு கேலி கிண்டல், ஒரு அருவருப்பான பார்வை. என் தம்பி கூட பக்கத்து தெருவுல போய் விளையாடுறான். 11 வயசானா என் வீட்டு வாசல்ல கூட விளையாடக்கூடாது. வாசல்ல போய் நின்றா எங்க அம்மா கேக்குறாங்க, ஏம்மா அசிங்கமா வாசல்ல நிக்கிறேன்னு.
நான் வீட்டுக்குள்ள வந்து கொஞ்ச நேரம் போன் எடுத்து விளையாடுறேன்னு சொன்னா கூட பொம்பளை பொண்ணுக்கு எதுக்கு போனு அப்படின்னு கேக்குறாங்க. அவங்க சொல்றதும் கரெக்டு தான். ஏன்னு கேக்குறீங்களா? பின்ன போன் எடுத்து பார்த்தா பிளாஷ் நியூஸ்ல வருவது 6 வயசு பொண்ணை எரிச்சிட்டாங்கன்னு வருது. அப்படி டிவி போட்டு பார்த்தா 5வது படிக்கிற பொண்ண பிணமா கடந்தான்னு வருது. நாங்க என்னதான் பண்றது? வெளியே போய் விளையாடுறதுக்கே பயமா இருக்கு. எங்க அம்மாவே சொன்னா கூட நான் வெளியே போய் விளையாட மாட்டேன். ஏன் இப்படி பண்றாங்க? எதுக்காக பெண் குழந்தைகளை கொல்றாங்க? அப்படி பண்ற பைத்தியக்காரங்களை நம்ம என்ன பண்றது? ஆக்சிஜனே இல்லாத ஒரு இடத்துல போட்டு கொல்லணும். அப்படி பண்ணாதான் எங்களால சுதந்திரமா விளையாட முடியும், எதனா ஒண்ணு சாதிக்க முடியும். நம்ம திருவள்ளுவர் கூட ஈன்ற பொழுதிலும் பெரிதுவக்கம் தன் மகனை சான்றோர் என கேட்ட தாய்னு சொல்லியிருக்காரு. ஒரு குழந்தை தன்னை ஒரு அம்மாவை அம்மானு கூப்பிடுறத விட மற்றவங்க உயர்ந்தவரும் சொல்றதை கேட்டாதான் அவங்க அம்மாக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும்னு சொல்லுவாங்க. அது யார்? ஒரு பெண். இன்றைய பெண் குழந்தைகள் நாளைய பெண் பிரம்மாக்கள் அப்படின்னு நம்ம கவிபாரதி அக்காவும் சொன்னாங்க. அப்படிப்பட்ட நாளைய பிரம்மாக்களை எதுக்காக கொல்றாங்க? அவங்கள சும்மா விடலாமா? கொரோனா வைரஸ் கூட போயிடும். இந்த ஒழிய வைரஸ் இந்த கொடிய வைரஸ ஒழிச்சிடணும். அவங்க சொல்றதும் சரிதான். கொடூரங்களா இருந்தாலும் அவங்களுக்கும் ஒரு அம்மா இருப்பாங்கல்ல. ஒவ்வொரு அம்மாவும் தான் மகனோ மகளோ நல்லவங்கன்னு சொல்றத நினைச்சுதான் அவங்க சந்தோஷப்படுறாங்க. தயவு செய்து எல்லாரும் நல்லவங்களா இருங்களேன். ஒரு வைரஸ் மாதிரி எதுக்கு நடந்துக்கிறீங்க? பெண் குழந்தைகளின் பாதுகாப்பு மிக முக்கியம் என்பதை இவ்விடத்தில் உறுதி புரிகிறேன், பதிவு செய்ய விரும்புகிறேன். நன்றி, வணக்கம். இந்த குழந்தைங்க பேசுனது அவங்களோட வார்த்தைகள் மூலமா அவங்க வழிகளை நான் தெரிஞ்சுக்கிறேன். சரி சரி, இதே மாதிரி சோகமா போகாம யாருன்னா ஒருத்தர் மாறலான ஒரு ஸ்டோரியை சொல்லுங்க பாக்கலாம்.
மிஸ், நான் வரேன் மிஸ். தெனாலிராமன் ஸ்டோரி சொல்லலாமா மிஸ்?
அதெல்லாம் சொல்லலாமா? வந்து சொல்லுவா.
Okay miss. விஜயநகரத்துல திருட்டு அதிகமா நடக்க ஆரம்பிச்சுதான். ராத்திரியில நிம்மதியா தூங்கவும் முடியலையா, பகல்ல நடமாடவும் முடியலையா. அவங்கவுங்க நகையை பாதுகாக்கிறதே பெரும் வேலையா இருந்துதான். ராஜாக்கு இந்த விஷயங்கள்லாம் தெரிஞ்சு ரொம்ப கோவமாவும் ரொம்ப சோகமாவும் ஆனாராம். என்னதான் செஞ்சாலும் இந்த திருடன் யாருன்னே கண்டுபிடிக்க முடியலையே, ஐயோ என்னதான் பண்றது அப்படின்னு தலைவலியோட உட்கார்ந்துட்டு இருந்தாராம். அப்போ தெனாலிராமன் சொன்னாரா, மன்னா நீங்க எதுக்கு கவலைப்படுறீங்க, நான் இருக்கேனே, நான் அந்த திருடனை கண்டுபிடிச்சு காட்டுறேன் அப்படின்னு சவால் விட்டாராம்.
தெனாலிராமா அப்படின்னு ராஜா கூப்பிட்டு, நீங்க சவால் விட்டுருவீங்க, உங்களால கண்டுபிடிக்க முடியுமா அப்படின்னு சந்தேகமா கேட்டாராம். அதுக்கு தெனாலிராமன், என்ன மன்னா சொல்லிட்டீங்க, என் மேல இவ்வளவுதான் உங்களுக்கு நம்பிக்கையா அப்படின்னு கேட்டாராம். அதுக்கு ராஜா, இல்ல தெனாலிராமன், உங்களால கண்டிப்பா முடியும், நீங்க முயற்சி செஞ்சு பாருங்க அப்படின்னு சொன்னாராம். தெனாலிராமன் சரின்னு அங்க இருந்து கிளம்பினாராம். மறுநாள் ஊருக்குள்ள சேட்டு ஏதோ மந்திரத்தை கண்டுபிடிச்சிட்டாராம். அந்த மந்திரத்தை சொன்னா திருட்டே நடக்காதுன்னு சொல்றாருன்னு எல்லாரும் மாத்தி மாத்தி பேசிக்கினாலாம். இன்னைக்கு நைட்டு சேட்டு அந்த மந்திரத்தை சொல்லிட்டு அவரு அவரோட நகை பெட்டியை திறந்து வச்சுட்டு தூங்க போறாராம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்களாம். அந்த பக்கமா போன திருடன் அது எல்லாத்தையும் கவனிச்சானாம். சேட்டு ராத்திரி நகை பெட்டியை திறந்து வச்சுட்டு அவரு மந்திரத்தை சொல்லிட்டு போய் தூங்கினாராம். அந்த விஷயத்தெல்லாம் நோட்டை விட்டுட்டு அந்த பக்கமா வந்து திருடன், ஆஹாஹா நல்லா கொரட்டை விட்டு தூங்கு, இப்போ நான் எல்லா நகையும் நான் ஒரு சொடக்கு போடுற நேரத்துல திருடிட்டு போறேன் அப்படின்னு எல்லா நகையும் திருடிட்டு போனானா. ஹா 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 ஹா. காலையில எழுந்து பார்த்த சேட்டு நகைப்பெட்டியை காணோன்னு பதறி அடிச்சுட்டு ராஜா அரண்மனைக்கு போனாராம். அரசே அரசே, என்ன சேட்டு, ஏன் இப்படி அடிச்சு புடிச்சுட்டு வந்திருக்கீங்க? உங்க மந்திரம் வேலை செஞ்சுதான் ஊர் மக்கள்லாம் பேசுனாங்கன்னு எனக்கு தகவல் வந்ததே. ஐயோ அரசே, காசெல்லாம் போச்சு அரசே, என்னால முடியல அரசே, என்னுடைய அவ்வளவு தங்க காசுகள் தங்க நகைகள் எல்லாம் வீணா போச்சு அரசே, திருடு போயிடுச்சு அரசே. என்ன சொல்றீங்க சேட்டே, திருடு நடக்குதுன்னு தெரியும்ல? உங்களோட மூட நம்பிக்கையால உங்களோட காசு பணம் எல்லாம் போச்சு, உங்களால என்னுடைய ராஜாங்கத்துக்கு தான் கெட்ட பேர் வரும் போல இருக்குன்னு ராஜா செம்ம கோவமா திட்டினாராம். அப்போ தெனாலிராமன் சொன்னாராம், உங்களோட நகை எதுவுமே திருட்டு போகல, நான் தான் ராஜா, நான் தான் சேட்டுக்கிட்ட சொல்லி அந்த வீட்டுல ஒரு இங்க ஊத்தி வச்சுன்னு சொல்லிருந்தேன். இந்த திருடனும் அது என்னன்னு தெரியாம அந்த போய் அந்த நகையை எடுத்து அது மூலியமா ஃபுட் பிரிண்ட்ஸ நான் ஃபாலோ பண்ணேன். அவனோட கால் தடம் பழைய மந்திரி வீட்டாண்ட போச்சு. நான் அந்த மந்திரியையும் அந்த திருடனையும் கூட்டிட்டு வந்திருக்கேன். மன்னா, நீங்களே இவனுக்கான தண்டனை நீங்களே கொடுங்க. திருடன் உடனே அழுக ஆரம்பிச்சாராம். ஐயோ மன்னா, இல்ல மன்னா, இந்த மந்திரி தான் என்ன திருட சொன்னாரு, நானா எதுவுமே திருடல, இந்த மந்திரி தான் என்ன எல்லாமே பண்ண சொன்னாரு அப்படின்னு மந்திரிய போட்டு கொடுத்தானா. ராஜாக்கு உடனே கோவம் வந்துருச்சான். என்ன மந்திரியாரே, நீங்கள் ஒரு பழைய இங்குதானே வேலை செஞ்சீங்க, ஒரு பழைய மந்திரியார் நீங்க, நீங்க இப்படி பண்ணலாமா? உங்களை நான் இப்பொழுதே சிறையில அடைக்கிறேன் அப்படின்னு கோவமா சொன்னாராம். அந்த ராஜாவையும் ராஜா உடனே சிப்பாய் கூட்டிட்டு போங்க அப்படின்னு கட்டளையிட்டாராம். கட்டளை எடுத்த உடனேமே திருடனையும் மந்திரியையும் சிறையில அடைச்சிட்டாங்களாம். கதை புடிச்சுதா ஃப்ரெண்ட்ஸ்? இந்த கதையில இருந்து நீங்க என்ன தெரிஞ்சுக்கிட்டீங்க?
மூட நம்பிக்கை முட்டாள்தனம்லாம் இருக்கக்கூடாது. கொஞ்சம் மூளையை யூஸ் பண்ணி பார்க்கணும். கவி பாரதி சூப்பரா சொன்னீங்க.
Thank you miss.
Okay bye, எல்லாரும் கிளாஸ்க்கு போலாம்.
Bye miss.
இந்த குழந்தைங்களை அவங்களோட வேலையை சிறப்பா செஞ்சாங்க. நம்ம நம்ம வேலையை செய்வோம். நன்றி, வணக்கம்.
அக்கா, நான் கூட இதை பார்த்தது இல்லக்கா. நான் கூட பேஜில் திருப்பி பார்க்குறேன். பேஜில் சூப்பரா பேச்சுன்னு அக்கா.
நன்றி பேஜ் இவ பேச தெரியாம வளருவா.
அது வந்து ஸ்டேஜ் வந்து ஸ்டேஜ். உனக்கு கூட காது தெரியாம பேச்சு.
செல்லுங்களா, வாங்க வாங்க. எப்படி ப்ரோக்ராம்லாம் நல்லா போச்சா? கவிமா எப்படி பேசுன?
சூப்பரா பேசுனம்மா. மிஸ் என்ன ரொம்ப நல்லா பாராட்டினாங்கம்மா.
Good girl. அம்மா அதெல்லாம் இருக்கட்டும்மா. இன்னைக்கு நான் ஸ்கூல்ல வேன்ல வரும்போது புதுசா ஒரு பாட்டு கத்துக்கிட்டேன். அது பாடி காமிக்கவா?
சரிடா செல்லம், பாடிக்காட்டு.
அம்மாவை எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஆசையோட அம்மாவிடம் 2 தோசை கேட்டேன். ஈக்கள் மொய்க்காமல் சீக்கிரம் சாப்பிட சொன்னார். உறக்கம்.
என்னடா பண்ற, எனக்கு ஒன்னும் புரியலம்மா. தோசைய வேணும், இரு சுட்டு தரேன்.
ஐயோ இல்லம்மா, பாட்டு பாடுற, இரு மறுபடியும் பாடுற. ஆ, அம்மாவை எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஆ, ஆசையுடன் அம்மாவிடம். இ, 2 தோசை கேட்டேன். ஈ, ஈக்கள் மொய்க்காமல் சீக்கிரம் சாப்பிட சொன்னார். உ, உறக்கம் பாதியே வந்ததால் ஊ, ஊஞ்சல் ஆடுவது போல் நினைத்தேன். ஏ, எல்லாத்தையும் கீழே இறைத்தேன். ஏ, ஏகப்பட்ட திட்டு அம்மா கிட்ட வாங்கிக்கிட்டு ஐ, ஐயோ என அழுதேன். ஓ, ஒன்னும் இல்லாத விஷயத்துக்கெல்லாம் ஓ ஓவரா பண்றாங்க எங்க அம்மா.
ஏய், என்ன சொன்ன?
அவசரப்பட்ட அம்மா கிட்ட தோசை கேட்டது தப்பா போச்சு.
நல்லா பாடுறம்மா பாட்டு.
Thank you for வாட்சிங். எங்க வீட்ல சர்ப்ரைஸ் பண்ணுங்க.
ஏய், எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐகான் கிளிக் பண்ணிடுங்க.